வணக்கம் நண்பர்களே. அறிவாலயம் யார் கட்டுப்பாட்டில்? இந்த கேள்வி ஏன் இப்போது எழுகிறது? இந்த கேள்வி எழ வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது? அந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ இருக்கிற தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீனியர் ஜூனியர் இந்த ஒரு கருத்து தளங்கள் நிச்சயமாக எதிர் எதிர் துருவங்களில் நிற்பதாக நாம் அறிகிறோம். ஏன் இப்படி ஒரு நிலை இருந்தது? காரணம், ஸ்டாலினுடைய ஒரு போக்கு என்ன, எப்படியாவது மகனை முதல்வராக்க வேண்டும், கட்சியின் தலைமையிடத்துக்கு கொண்டு வர வேண்டும். அப்போ அதுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருப்பார்களோ அவர்களை மட்டுமே நாம் தலைமை பொறுப்புக்குள் அல்லது ஒரு உயர்மட்ட குழுவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ரகசிய திட்டத்தை ஸ்டாலின் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போது இதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனியர்ஸ், இப்போ இருக்கிற சீனியர்ஸ். உதாரணமாக சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் யாருக்குமே கட்டுப்படாதவராக, தான் சொல்வது மட்டுமே நடக்கும் என்ற ஒரு மனப்பாங்கில் செயல்படுவதாக தெரிகிறது. அது எப்படி அவராக செயல்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவருக்கு கட்டுப்படாமலாக அவர் செயல்பட்டுருவார். திமுக அப்படி ஒன்றும் கட்டுப்பாடு இல்லாத ஒரு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய தலைவர்கள் நிறைந்த கட்சி இல்லையே அப்படின்னு ஒரு இது ஏற்படலாம், உங்களுக்கு எண்ணம் ஏற்படலாம். ஆனால் இவருடைய இந்த சிந்தனையினால் ஸ்டாலின் தனது மகனை எப்படியாவது உள்ளே கொண்டு வரணுன்றனால உதயநிதி இளைஞரணியை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுக்கணும், இளைஞரணியை சார்ந்தவர்கள் அடுத்த வேட்பாளராக வர வேண்டும், 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அதில் சீனியர்களுக்கு உடன்பாடு இல்லை. நிச்சயமாக அதில் அவர்கள் மிக அதிகமான தலையீடு செய்கிறார்கள். உதாரணமாக சேகர் பாபு தலைநகரில் உள்ள சென்னையில் உள்ள சில தொகுதிகளுக்கு தான் விரும்பும் நபர்கள் தான் எம்எல்ஏ வரணும்னு நினைக்கிறார். அப்படி வந்துவிட்டால் உதயநிதி அவர்கள் ஏற்பார்களா என்ற ஒரு பலத்த சந்தேகம் தலைமைக்கு இருக்கிறது. இந்த போட்டியில் சீனியர் ஜூனியர் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து தளங்கள் பிரிந்து செயல்படுவதாக செய்திகள் சொல்கின்றன. இதில் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றதை விட நிச்சயமாக இது உட்கட்சி விவகாரமாக இருப்பதால் கட்சி அடுத்த தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்குது. அதுவும் கூட்டணி பலம் இல்லை. கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. இப்போ நடந்த பீகார் தேர்தலில் கூட தோல்வி அடைஞ்சது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதன் தலைவர் உலகத்திலேயே வினோதமான ஒரு அறிக்கையை கொடுத்து அதை சமாளிக்கிறார் செல்வ பெருந்தகை, அது வேற. ஆனால் அறிவாலயத்தில் நடக்கும் இந்த கருத்து மோதல்கள், இந்த உட்கட்சி பூசல் நிச்சயமாக தேர்தலை பாதிக்கும் என்று கருத்து. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.